ஸ்ரீ தாமா பானர்ஜி என்ற MBBS மருத்துவர் கொல்கத்தாவோட பிரபலமான ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் நைட் டியூட்டியில் ஓய்வெடுக்கும் போது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட மனித மிருகங்களால் வேட்டையாடப்பட்டு இறந்தார். இந்த சம்பவம் இன்றும் பல பேரோட தூக்கத்தை பறிச்சிருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். பெண் குழந்தைகளை வைத்திருக்கும் ஒவ்வொரு தாயோட எண்ணத்திலேயுமே இப்போ பல விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. கல்வி, வேலை, திருமணம், குழந்தைகள் இதையும் தாண்டி பெண்ணுக்கு தற்காப்பு குறித்து எப்படி பயிற்சி விப்பதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வினேஷ் போகத் போன்ற குத்துச்சண்டை வீராங்கனைகளே பாலியல் வன்கொடுமைகளை எதிர்த்து போராட்டம் செய்யும் போது இந்த நம்பிக்கையும் உடைந்து போகிறது. தாமா பானர்ஜி வீட்டில் இருந்து கிளம்பி மருத்துவமனை அடைஞ்சதுமே நான் பத்திரமா மருத்துவமனை அடைஞ்சிட்டேன்னு தன்னோட பெற்றோர்கள்ட்ட சொல்லும்போது என் மகள் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போகிற ஒரு பாதுகாப்பான இடத்துல வந்து சேர்ந்துட்டா அப்படின்னு நிம்மதியாக இருப்பாங்க. ஆனால் இப்போ செவிலியாகவும் மருத்துவராகவும் மருத்துவமனைக்கு வரும் பெண்களின் நிலைமை கேள்விக்குறியாக இருக்கு. மணிப்பூரில் ஒரு பெண்ணை நிர்வாணப்படுத்தி ஒரு ஊரே அந்த பெண்ணை செதைச்சதை ஆளுங்கட்சி மறந்துட்டாங்க. ஆனால் மக்கள் ஞாபகம் வச்சிருந்து எலெக்ஷனில் வாக்களித்து அந்த கட்சியே அதிர விட்டுட்டாங்க. தலைமையிடத்தில் இருக்கும் ஆளுங்கட்சி இதையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் அடுத்த 5 வருடத்தில் ஆட்சி மாற்றம் வருவது உண்மை. போலீஸ் பிரேத பரிசோதனை முடிவுகளை வெளியிடுவதில் தாமதம் காட்டிக்கிட்டு வர்றாங்க. கேஸ் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கும் நிலையில மக்களும் போராட்டம் செய்யும் டாக்டர்களும் நம்பிக்கையுடன் காத்துக்கிட்டு இருக்காங்க. மேற்கு வங்காள மாநிலத்தில் முதல்வராக இருப்பது மம்தா பானர்ஜி என்ற ஒரு பெண். ஆனால் இந்த மாநிலத்தில் இந்த ஆண்டு மட்டும் 1111 பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக 34,738 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறது வருத்தத்தை தருது. இந்த Calcutta doctor case குறித்து மருத்துவ மாணவர்களோட கோபம் குறைஞ்சதா தெரியல. அந்த மருத்துவமனையில் வேலை பார்க்கும் ஹாசன் சொல்லும்போது, எங்கள் தோழியின் உடலில் பலத்த தாக்குதல் நடத்தியதற்கான தடயங்கள் இருக்கு. அவர் கொடூரமாக கொல்லப்பட்ட விதத்தில் இருந்து ஒரு நபர் இதை செய்யவில்லை. ஆனால் போலீஸ் ஒரே ஒரு நபரை கைது செஞ்சுவிட்டு எங்களோட வேலை முடிந்து விட்டதாக கூறுகிறது. இது எங்களோட கோபத்தை மேலும் அதிகரிக்குது என்று சொல்லியிருக்கிறாரு. இந்த தீ அடங்குவதற்குள்ளேயே கோவை அரசு மருத்துவமனையில் பெண் அறுவை சிகிச்சை நிபுணர் இரவு வீட்டுக்கு செல்ல வண்டி எடுப்பதற்காக வரும்போது 25 மதிக்கத்தக்க இளைஞன் தன் கால் சட்டையை கழட்டி பெண் டாக்டரிடம் கையை நீட்டியுள்ளான். உடனே அவர் அவனை தள்ளி விட்டுவிட்டு பெண்களின் விடுதிக்குள் ஓடிவிட்டார். ஆனால் கண்காணிப்பு கேமரா இந்த இடத்தில் வேலை செய்யவில்லை என்பதுதான் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இது போன்ற சம்பவங்களுக்கு யார் காரணம், எப்படி அதை கட்டுப்படுத்தணுங்கிற உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துங்க. நன்றி.